गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः।
அன்பிற்குரிய அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் யோகா ஆசிரியர் யோகி பாஸ்கர் பேசுகிறேன். இறைவனின் பேர் அருளால் அனைவரும் அன்பாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளியை துவக்குவோம்.
ஒரு கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்துன்னு சொல்லி பாட்டு பாடிட்டு ஒரு 48 நாள் விரதம் இருந்து தைப்பொங்கல் அன்னைக்கு போய் சபரிமலை யாத்திரை மேற்கொண்டு மேலே போய் சன்னிதானத்தில் நின்று அங்கிருந்து மகர ஜோதி தரிசனம், பொன்னம்பலம் மேடு அது இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக வருவாங்க. அதுக்காக வேண்டி கார்த்திகை மாதமே மாலை போட்டு 48 நாள் விரதம் இருக்கணும். இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை, அவங்க அவங்க சௌகரியத்துக்கு வாழ்க்கை சூழல் மாறிடுச்சு, நேரமின்மை, பணத்தை நோக்கிய ஓடல், பொருளாதார தேடல் அப்படின்னு சொல்லி நிறைய பல விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த விரத காலங்கள் குறைந்து விட்டது. சில பேர் காலையில் மாலை போட்டாங்கன்னா 2 நாள் போயிட்டு வரக்கு மொத்தம் 3 நாள் கணக்காச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே அங்கேயே மாலையை கழட்டி எல்லாம் முடித்து வச்சுட்டு வந்துடுவாங்க. மாலையை இறக்குவது, மாலை ஏற்றுக்கொள்வது, இதுதான் அதுக்கு பேர். மாலை கழட்டுறதுன்றது அது மாலை அணிவது, இறக்குவது. வேறு பக்கம் ஏதோ ஒரு பக்கம் நிறுத்தி கோயிலில் நின்று மாலை இறக்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் முறைப்படி நம்ம வந்து வீட்டுக்கு வந்து 3 நாள் கழித்து தான் மாலையை இறக்கணும். அதுதான் சம்பிரதாயம். அதுக்கும் பொருளாதார தேடல் கொஞ்சம் தடையாக தான் இருக்குது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போவதற்காக மாலை அணிந்து விட்டு எதிர்பார்த்துட்ருக்காங்க தைப்பூசத்தை. தைப்பூசத்துக்கு போகிறவங்களும் இருப்பாங்க, தைப்பூசத்தன்னைக்கு கிளம்புறவங்க இருப்பாங்க, இப்படி பல பேர் இருக்காங்க. நான் இதுக்கு வச்ச தலைப்பு பார்த்திங்கனாக்கா சில பேர்த்துக்கு கோபம் கூட வரலாம். உதாரணத்துக்கு ஒரு சினிமாவில் கூட ஒரு சினிமாவில் ஒரு நகைச்சுவை காட்சியெல்லாம் இந்த மாதிரி வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? என்னடா இவ்வளோ வேகமாக ஓடி போயிட்டுருக்குற அப்படின்னாக்கா திரும்பி வர்றதுக்கு தான் அப்படிம்பா, ஒரு காமெடியாமா. வேக வேகமாக மாடிப்படி ஏறுறவனை கூப்பிட்டு எதுக்குடா இவ்வளோ வேகமாக மேலே ஏறிட்டு இருக்கேன்னாக்கா திரும்பி இறங்குறதுக்கு தான் அப்படின்னு சொன்னால் எப்படி டென்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த மாலை எதுக்குடா அணிகிறீர்கள்னு கேட்டாக்கா திரும்பி கழட்டத்தான் அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கோவம் வரும். என்னடா நக்கலா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கோயம்புத்தூரில் இதுக்கு பேர் எகத்தாளம்னு சொல்லுவாங்க. உங்கள் நாட்டு பாஷையில் வந்து அதுக்கு பேர் எகத்தாளமான பதில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது ஏன் அப்படி ஒரு சப்ஜெக்ட் வச்சுருக்கேன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கத்தை பார்ப்போம். அதாவது நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். நம்மளுடைய எண்ணங்கள், தீர்மானமான முடிவு அப்படிங்கிறது என்னங்கிறத பார்க்குறோம். அதாவது மாலை அணிவது என்பது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சங்கல்பத்தை மேற்கொள்வது. சங்கல்பம்னா சரியாக புரியணும். சரி, பரவாயில்லை. ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறோம், அதாவது ஒரு சத்திய வாக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பிரமாணம்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அந்த சத்திய பிரமாணம் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி தான் சங்கல்பம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா, நான் வந்து முடிந்த அளவுக்கு நல்லவனாக இருப்பேன், நல்லவனாக வாழ்வேன், நல்லதையே செய்வேன், தெய்வ பக்தியோடு இருப்பேன் அப்படின்னு குறைந்தபட்சம் ஒரு 15 நாளைக்காவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாலை அணிவது, அதுக்கு பேர் தான் வந்து மாலை அணிகிறது. அதற்கு அடையாளமாக தான் இந்த மாலை போடுறோம். சும்மா மாலை போடாமல் கூட நம்ம சங்கல்பத்தை இருக்கலாம். ஆனால் ஒரு கண் காட்சி பொருளாக ஒன்று கையில் இருந்துச்சுன்னா நம்மளே வந்து ரோட்டில் போகும்போது எந்த தவறும் செய்யாமல் போகலாம். அப்போது வண்டியில் போகும்பொழுது நம்ம கண்ட்ரோலாக போய்க்கலாமே, ஸ்பீடு பிரேக்கரில் கரெக்டாக போய் அந்த சிக்னலில் கரெக்டாக நின்று போய்க்கலாம்ல. எதுக்கு அங்கே ஒரு போலீஸ்காரர் நிற்கிறார்? அவர் இருந்தாலாவது கொஞ்சம் அப்படியே அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நிற்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நமக்கு அந்த மாலை. அந்த மாலையை எதுக்கு போடுறோம்னா கோயிலுக்கு போடுறதுக்காக போடுறோம். நான் சொன்ன மாதிரி திரும்ப கழட்டுவதற்காக அல்ல. நான் இதை ஏன் சொல்கிறேன்னு வர்றேன். இப்படி ஒரு சங்கல்பத்துக்காக மாலை போட்டுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இது ஒன்று. அடுத்தது இன்னொன்று கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு முடிவு எடுத்துருக்கிறோம் மனசில், எங்கே போகிறோன்னா இங்கேருந்து பெங்களூர் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கோம், சரிங்களா? இப்போ ஒரு ட்ரெயினில் ஏறுறோம். ட்ரெயினில் ஒரு ஏறி அடுத்த ஸ்டேஷனில் தெரிஞ்ச ஒருத்தர் ஏறுறாரு. அதை யாரோ ஒருத்தர் வர்றாரு, பக்கத்தில் இடம் காலியாக இருக்குது, அப்படி வந்து உட்காராரு, பேச்சு கொடுக்குறாரு. பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம், எங்கே எது வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அவர் என்ன சொல்லுவார்னாக்கா, பெங்களூர் வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அல்லது நம்மளை அவங்க கேட்டால் நம்ம பெங்களூர் வரைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர, ஏன்னா நம்மளுடைய டெஸ்டினேஷன், அதாவது பாயிண்ட்டு, டார்கெட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா பெங்களூர். நம்ம மனம் முழுக்க பெங்களூர் தான் இருக்குமே தவிர நடுவில் வந்து இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து போனாக்கா திருப்பூர், சேலம் அப்படி இப்படின்னு சொல்லி நடுவில் ஏகப்பட்ட ஊர்கள் வரும். ஒசூர் கிசூர் எல்லாம் வரும். இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம பெங்களூர் போகிறோம். ஆனால் நம்ம என்ன இந்த வழியாக போய் திருப்பூருங்க, திருப்பூருக்கு அடுத்து ஈரோடுங்க, ஈரோட்டுக்கு அப்புறம் தருமபுரி போயிட்டுங்க, அங்கேருந்து அப்படின்னு பெங்களூர் போய் சேர்ந்துருவோங்க அப்படின்லாம் சொல்ல போகிறோம். அப்படி கிடையாது. பெங்களூர் ஒரே வாரத்தில் பெங்களூர் தான் வரும். ஏன்னா நம்முடைய பயணத்தின் முடிவு எங்கு அப்படி எது அப்படின்னு சொல்லி கேட்டால் அது பெங்களூராக தான் இருக்கும். நம் மனம் அதை பெங்களூர் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் தான் வச்சுட்ருக்கும். அது மாதிரி தான் நம்ம மாலை அணிந்தாலும் நம்முடைய மனம் வந்து எந்த கோயிலுக்கு போகிறோமோ, இப்போ பழனி பாத யாத்திரைக்கு போகிறோம்னாக்கா பழனியை பற்றிய எண்ணங்கள், பாத யாத்திரை பற்றிய எண்ணங்கள், இதுதான் நமக்கு இந்த வருஷத்துக்கு மாலை போட்டதற்கான பயண முடிவு. நம்ம மனசுக்குள்ளார அதுதான் இருக்கணும். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன், புரிஞ்சுதுங்களா? எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், ஒரு சில விஷயங்களில் கோவப்படுவாங்க. கோபத்தை தள்ளி வைக்க வேண்டும். மாலை அணிந்தால் கோபத்தை தள்ளி வைக்க வேண்டும். ஆனால் மாலை அணிந்த பிறகு வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு கோபம் வந்துடும். ஏன்னா திட்ட முடியாது, ஒரு சைக்காலஜிக்கல் பிரச்சனை அது.
மன ரீதியான பிரச்சனை, யாரை திட்ட முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் வேறு வந்துருச்சு. ஆனால் கோவம் அவங்களுக்கு கொந்தளிக்கும். ரெண்டு விதமான கோவம் வந்துடும். அதாவது இரட்டிப்பாக கோவம் வரும். ரெண்டு விதமாக இல்லை, இரட்டிப்பாக கோவம் வந்துடும். ஏன்னா முதல்லையாவது வந்து கோவம் வந்ததுனாக்கா திட்டிடலாம். இப்போ அசிங்கமாக திட்டவும் முடியாது, அடிக்கவும் முடியாது. இப்போ வந்து கோபம் இரட்டிப்பாக இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேன், மாலையை கழட்டிட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படி. இப்போ புரிஞ்சுதுங்களா நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னு சொல்லி? நான் மாலை அணிவது எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், சபரிமலைக்கு போகணுன்னாக்கா ஐயப்பனை பார்க்கறதுக்காக வேண்டிய, அந்த போய் தரிசனம் பண்ணுறதுக்காக வேண்டி தான் மாலை அணிகிறோம். அதே மாதிரி பழனிக்குன்னு மாலை போட்டோம்னாக்கா பாத யாத்திரைக்காக வேண்டி மாலை அணிகிறோம், மாலையை கழட்டுறதுக்காக அல்ல. உடனே அந்த வார்த்தை தான் வரும், நான் மாலையை கழட்டிட்டு உன்னை வந்து வச்சுக்கிறேன். ஓ, அவன் அப்படி பேசிட்டானா, அவனுக்கும் இருக்குது, நான் மாலையை கழட்டிட்டு அப்புறம் பார்த்துக்கிறேன். வார்த்தைக்கு வார்த்தை இந்த மாலையை கழட்டி விட்டு பார்த்து கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா? அப்போ உங்கள் மனசுக்குள்ளார நான் சொன்ன அந்த தலைப்பு பொருந்துதா இல்லையா? மாலை எதற்கு அணிகிறோம் அப்படின்னா மாலையை கழட்டுறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வருதா இல்லையா? அதுதானே உண்மை. அப்படித்தானே நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் மாலையை கழட்டுறதுக்காக வேண்டிய மாலை போட்டீங்க அல்ல. எந்த ஒரு கடவுளுக்காக நேர்ந்து கொண்டு மாலையை அணிகிறோமோ அவரை போய் தரிசனம் செய்து விட்டு வந்து பார்த்துக்கிறேன், பாத யாத்திரை போயிட்டு வந்து பார்த்துக்கிறேன், பழனிக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கிறேன், சபரிமலை தரிசனம் முடியட்டும் வந்து பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம், அது வரைக்கும் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 60% மேலே யாருமே அப்படி சொல்கிறது. நான் மாலை கழட்டணும்னு அவனுக்கு இருக்குது, நான் மாலையை கழட்டணும்னு அவனுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ மாலையை கழட்டுவதற்காகத்தான் மாலை போட்டிருக்கிறோன்னு அர்த்தம். இதை தயவு செஞ்சு எல்லோரும் திருத்திக்குங்க. இதில் நான் முன்னமே சொன்னேன், அதாவது ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்வதற்கான அடையாளம் தான் இந்த மாலை அணிவது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை எப்படி எடுத்துக்கணும்னாக்கா, நம்ம கடவுளை போய் நம்ம பார்த்துட்டு வர வரைக்குமாவது நம்ம வந்து கொடிய அது கெட்ட வார்த்தைகள் பேசாமல், மனம் நோகும்படியாக பேசாமல், யாருக்கும் மனம் நோகும்படியான ஒரு செயல்களோ வார்த்தைகளோ இல்லாமல் நம்ம நடந்துக்கணும், பாவங்கள் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்னு வச்சுக்குவோம். அதுவே முக்கியம். அப்படி இருந்தாலே வந்து நம்ம வந்து பெரிய புண்ணியம் செய்ததற்கான அடையாளம் தான். அதையை வந்து கண்டிப்பாக நம்ம அதை கடைபிடித்தே ஆக வேண்டும். அது வரைக்குமாவது நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல விஷயங்கள் பேசணும், நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கிறது தான் சங்கல்பம். அதற்கு அடையாளமாக தான் இந்த மாலையை நம்ம அணிகிறோம். அதே மாதிரி அந்த மாலை இருக்கும் வரையாவது நம்ம அதையாவது எதுவும் கெடுதல் செய்யாமல், நன்மைகள் செய்ய முடியுதோ இல்லையோ கெடுதல்கள் செய்யாமையாவது இருக்கணும். கடிஞ்சு பேசாமல் இருந்தோம்னாலே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை ஒருத்தர்கிட்ட கோபம் வருதுன்னு சொன்னாக்கா, இருங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றேன், அப்புறமேல் பேசிக்கலாம். ஒருத்தர் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால், ஒரு மாலை அணிந்திருக்கிறேன், அதுக்குண்டான மரியாதை இருக்குது, தயவு செஞ்சு இந்த தடவை விட்டுருங்க, நான் அப்புறம் வந்து பார்த்துக்கிறேன், இப்படி ஏதாவது பேசி அதை இது அப்படி ஏதாவது பேசி அதை முடிச்சுக்கணுமே தவிர, மாலையை கழட்டிட்டு வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற எண்ணங்கள் வரவே கூடாது. அது என்னத்துக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. நம்ம பாரத தேசத்தில் பார்த்திங்கன்னா, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் நிறையா வார்த்தைகள் இருக்குது. வாழ்க்கையை ஒட்டி, அந்த வார்த்தைகளை ஒட்டியே வாழ்க்கை ஓடிட்டுருக்கும். அது நமக்கே தெரியாது. ஆனால் மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை எதுன்னு கேட்டோம்னாக்கா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது அதை பேசணும்னாக்கா நிறைய பேசலாம். அந்த எண்ணங்கள் வந்து சுத்தமாக இருக்கணும், சரிங்களா? அகத்தியர் ஒரு பாட்டில் சொல்லுவார், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாகும். மந்திரம் என்பது வார்த்தை, மனம் சுத்தமானால்தான் வார்த்தை சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதனால் எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். அந்த எண்ணம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத தீர்மானிக்கிறது நம்ம எண்ணம். அந்த எண்ணம் வந்து பாசிட்டிவாக இருக்க வேண்டும், நேர்மறையாக இருக்கணும். நேர்மறையாக இல்லாமல் எதிர்மறை சிந்தனைகள் தோன்றினால், நேர்மறை எண்ணங்கள் தோன்றினால் அது எங்கே போகும்னாக்கா அது எங்கேயும் போகாது, நம்மளை சுற்றி தான் இருக்கும். அடுத்தவங்களுக்கு நடக்கிற மாதிரி நமக்கு தெரியும், ஆனால் அங்கே வெட்டப்படுற குழியில் நமக்கும் ஒரு இடம் உண்டு. ஆகவே எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். இப்போ மாலை கழட்டுறேன் மாலை கழட்டுறேன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்கள் மாலை கழட்ட வேண்டிய சூழ்நிலையே ஒரு தடவை வந்துடலாம். ஏன்னா உங்களுடைய எண்ணத்துடைய வீரியம் வந்து மாலையை கழட்டுவதாகத்தான் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாக்கா கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஆகவே மாலையை கழட்டுறேங்கிற வார்த்தையெல்லாம் விட்டுட்டு எப்படியாவது சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து பேசிக்கலாம், மலைக்கு போயிட்டு வந்து பேசிக்கலாம், பாத யாத்திரை முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சிந்திக்க ஆரம்பியுங்கள். ஏன் நிறைய பேர் இதை செய்கிறாங்க. அந்த பதிவே அவர்களுக்காகத்தான். மீண்டும் நான் சொல்லுவது அதே விஷயந்தான். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மைதான்.
நலமோடு வாழ்வோம், வளமோடு வளர்வோம். அன்பென்ற சிவமே ஆதிமூலம். வணக்கம், நன்றி.